ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திகா. இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவுங்க. இந்த இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிருவேங்க. அது என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் ரொம்ப மனசு வருத்தத்தோடு வந்திருக்கேங்க. ஏன் அப்படி மனசு வருத்தத்தோடு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உண்மைக்குமே ரொம்ப மனசு வேதனையாக இருக்குங்க. நானும் ஒரு பெண் தான். ஒரு பெண்ணுக்கு பெண்ணே எதிரிங்க. ஒரு பெண் இல்லைங்க, பெண் ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண் தான் எதிரிங்கிறது பழமொழி இல்லைங்களா? அது எந்த மாதிரி இப்படி விஷயத்தில் நீங்கள் பாதி பாதிக்கப்பட்டிருக்கீங்க, ஏன் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, வலைதளங்கிறது மீடியாங்கிறது எதுக்குங்க? நம்மகிட்ட இருக்கிற டேலண்ட்டை வெளிக்கொண்டு வர்றதுக்கு தான் மீடியாவும் வலைதளமும் இருக்குது. உனக்கு பாட்டு பிடிச்சிருக்கலாம், நீ பாட்டில் உனக்கு நல்லா பாட்டு பாட வரலாம், உனக்கு நல்லா டான்ஸ் ஆட வரலாம், உனக்கு நல்லா சமைக்க வரலாம், உனக்கு ஏதாவது ஓவியம் வரைய தெரியலாம், உனக்கு கோலம் போட தெரியலாம், உனக்கு எதையாவது கண்டு புதுசாக கண்டுபிடிக்க தெரியலாம். அது எல்லாம் இப்போ உலகத்துக்கு தெரியாத விஷயம், மக்களுக்கு தெரியாத விஷயம் எதையாவது கொண்டு கொண்டு போய் சேர்க்கறது தான் இந்த மீடியாவோட வேலை. மீடியாவோட வேலை. மீடியா எந்த இதாக இருக்கட்டும், சன் டிவியாக இருக்கட்டும், இல்லை யூடியூப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், எதுவாக இருந்தாலும் நம்மக்கிட்ட இருக்கிற டேலண்ட்டை வெளியே கொண்டு வரது தான் மீடியா இல்லைங்களா? இதை பயன்படுத்தி நல்ல விஷயத்துக்காக இதெல்லாம் வெளியே இந்த மாதிரி ஆப்புகள்லாம் வந்துச்சு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் அந்த மாதிரிலாம் வந்துச்சு. அதவே காசு சம்பாதிக்கிறக்கோசரம் ஒரு பெண் வந்து தன்னை தன்னைத்தானே அறகுறையாக காமிச்சு சொல்லவே வாய் கூசுதுங்க. இவங்க தான் அவங்க தான் சொல்லலை. ஒரு சில பெண்கள், ஒரு சிலர் கேட்கலாம், உன்னால் முடியாது இன்னொருத்தர் செய்கிறாங்க, நீ ஏன் பொறாமப்படுற அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஒரு பெண்ணை வந்து தன்னை பெருமையை காட்டிக்கிறதுக்கு அவகிட்ட ஒரு பெண்ணாகப்பட்டவர் அவகிட்ட சமைக்கிற குணம் இருக்குது, நாலு பேர்த்திட்ட நல்லா பழகுற குணம் இருக்குது, நல்லா அன்பாக பழகி தன்னோட கூட கூட இருக்கிறவங்களையும் நம்மளை பெற்றவங்களையும் நம்ம பாசமாக பார்த்துக்கிற அந்த டேலண்ட்டுக்கு வெளியே காட்டலாம். இல்லை குடும்பத்தில் குழந்தை குட்டிகளை எப்படி பாசமாக காட்டுறேன்னு பார்த்துக்கலாம். இல்லை ஒரு குடும்பத்தை இப்படி தான் ரன் பண்ணணும், இப்படி தான் நடத்தணும் அப்படிங்கிற அந்த டேலண்ட்டை வெளியே கொண்டு வந்து காட்டலாம். அதையெல்லாம் விட்டுட்டு நீ வந்து ஒரு பெண்ணாக பிறந்து பெண்ணாக வளர்ந்து நீ எப்படி என்ன மாதிரி சாதிச்ச, நீ என்ன பண்ணிகிட்ருக்க, நீ இப்போ என்ன இப்போ ரீசனாக நீ என்ன பண்ணிகிட்ருக்க, நீ ஒரு நீ ஒரு ஜாப் வச்சுருக்கியா, நீ வேலைக்கு போயிட்டுருக்கியா, குடும்பத்தையும் பார்த்துட்டு ஜாபுக்கும் போயிட்டு குழந்தைங்களையும் பார்த்துட்டு உன்னோட கடமைகள் இவ்வளோ இருக்கா, நீ அது வந்து வெளி உலகத்துக்கு நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், எனக்கு நல்லது நடக்குது கெட்டது நடக்குதுன்னு ஷேர் பண்ணுறேன், அதெல்லாம் அது வரைக்கும் ஓகே. நம்மளோட ஃபேமிலியை வந்து ஒரு யூடியூப்பை வந்து நம்மளோட ஃபேமிலியாக பார்த்து யூடியூப்பில் இருக்கிற மக்களையும் நம்மளோட ஃபேமிலியாக யூடியூப்பில் இருக்கிற மக்களையும் நம்மளோட ஃபேமிலியாக பார்த்து அதுக்கு உண்டான மாதிரி நீ வீடியோ போட்டீங்கன்னா மக்கள் உனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. மக்கள் இப்போல்லாம் ஒரு சில மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு தன்னைத்தானே ஒரு பெண் வந்து அரைகுறையாக நிர்வா அரை நிர்வாணத்தோட இருக்கிற ஸோ வாய் சொல்லவே வாய் கூசுது, தப்பாக இருந்தால் யூடியூப் என்னை மன்னிக்கணும். அந்த மாதிரி இருக்கிற வீடியோ பெண்களை வந்து தங்கிட்ட தன்னோட த தனக்குள்ளே நிறைய டேலண்ட் இருக்குங்க. ஏதாவது ஒரு டேலண்ட்டு கண்டிப்பாக இருக்கும், எல்லா மனிதருக்குள்ளேயும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்கும். அந்த டேலண்ட் என்னன்னு கண்டுபிடிச்சி வெளியே கொண்டு வராமல் அதை விட் விட்டுட்டு தன்னோட ஆடைகளை அரைகுறையாக காமிச்சு அதை வந்து ஒரு பணமாக பண்ணுற ஒரு சில பெண்கள் இருக்குங்காட்டி தான் வலைதளத்தில் வர அத்தனை பெண்களும் மோசம்னு சொல்லி நிறைய ஆம்பளைங்க பேசுகிறாங்க.
இந்த மாதிரி ஒன்று ரெண்டு பெண்கள் வந்து தன்னோட உடம்பை வந்து அரைகுறையாக வெளியில் காமிக்கிறதுனால மட்டும், காமிச்சு அதை பணம் சம்பாதிக்கிறதுனால மட்டும்தான் எல்லா பெண்களும் வலைதளத்தில் போனால் கெட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி வீட்டில் இருக்கிற நல்லா ஏதாவது அவங்கக்கிட்ட இருக்கிற டே ஒரு சில பெண்கள் நிறைய டேலண்ட் இருக்கும். அவங்க டான்ஸ் ஆடுற டே திறமை இருக்கும், பாட்டு பாடுற திறமை இருக்கும், மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டாக வரணுங்கிற திறமை இருக்கும், நல்ல ஒரு நல்ல ஒரு செயல்திறனோடு இருக்கிற பெண்கள் இருப்பாங்க. இல்லை அவங்களுக்குள்ளே ஏதாவது டேலண்ட் இருக்கும், அதை வெளியே கொண்டு வரதுக்கு தான் இந்த மீடியாக்கள். அதெல்லாம் விட்டுட்டாங்க. இப்போ தன்னோட உடம்புல இருக்கிற துணிமணிகளை அரைகுறையாக காமிக்கிறதுனால அதை மட்டும்தான் இப்போ நம்ம ஃபேமஸ் ஆக முடியும்னு மனசுக்குள்ளே வச்சுட்டு அதை ரொம்ப லைவுங்கிற பேரில் லைவ் போட்டு வச்சுக்கிட்டு ரொம்ப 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 மனசு கஷ்டப்படுற மாதிரி வேதனைப்படுற மாதிரி நடந்துக்கிறாங்க. இந்த மாதிரி அந்த பொண்ணு அரைகுறையாக காட்டினா உனக்கு என்னடின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த மாதிரி ஒரு அரைகுறையாக காமிக்கிறதுனால எங்களை மாதிரி இருக்கிற ஒரு சில நல்ல நல்ல பெண்கள் நிறைய பேர் யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் ஒரு நூற்றுக்கு ஐம்பது பர்சன்ட் பெண்கள் நல்ல பெண்கள் இருக்க தாங்க செய்கிறாங்க. மீடியாக்குள்ளேன்னு போயிட்டீங்கன்னா நூற்றுக்கு ஐம்பது பர்சன்ட் பெண்கள் இருக்க தான் செய்கிறாங்க. நல்ல நல்ல குடும்பத்து பெண்களும் இருக்க தான் செய்கிறாங்க. இந்த மாதிரி வ மீடியா மீடியாவே காசாக காசாக மாற்றுற பெண்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அந்த காசாக மாற்றுற பெண்களை தான் நான் இப்போ பேசுகிறேன். நல்ல பெண்களை நான் பேசவே இல்லை. நானும் ஒரு பெண் தான். எந்த காலத்துலேயும் நான் சாக வரைக்கும் ஒரு நாள் கூட ஒரு நிமிஷம் கூட அந்த மாதிரி வீடியோஸ் நான் எடுக்கவும் மாட்டேன், எடுத்து வலைத்தளத்தில் போடவும் மாட்டேன். அந்த மாதிரி தன்னோட புரு தன்னோட உடம்பை தன்னோட புருஷங்கிட்ட மட்டும் காட்டுற அந்த உடம்பை உலகத்துக்கே காட்டி அதை காசு சம்பாதிக்கிற வேலை, அது என்ன மாதிரி வேலை, அதுக்கு என்ன பேருன்னு உங்களுக்கே தெரியும். ஏங்க ஒரு சில பெண்கள் வந்து எல்லா பெண்களையோட வளர் வளர்ச்சியை நீங்கள் கெடுக்கிறீங்க? எங்களுக்குள்ளே என்ன என்ன டேலண்ட் இருக்குது அதை வெளிக்கொண்டு வரவே விட மாட்டேங்கிறீங்க. வீட்டில் இருக்கிற புருஷன் மாதிரி வலைதளத்துக்கு போனால் நீ வந்து கெட்டு போயிடுவ, இது மாதிரி இந்த மாதிரி தான் நீயும் ஆவ, இந்த மாதிரி தான் நீயும் ஆவேன்னு சொல்லி ஒரு உதாரணமாக வந்து பேசுகிற அளவுக்கு கொண்டு வந்துடுறீங்க. தயவு செஞ்சு பெண்களே சொல்கிறேன், நானும் பெண் தான், நீங்களும் பெண் தான். தன்னோட உடம்புல இருக்கிற துணிகளை அரைகுறையாக காமிச்சு காசு சம்பாதிக்கணும்னு நினைக்காதீங்க. உங்ககிட்ட என்ன டேலண்ட் இருக்குதோ அதை கொண்டு வந்து உங்ககிட்ட இருக்கிற டேலண்ட்டை நீங்கள் வெளியே கொண்டு வந்து மக்கள்கிட்ட நல்ல நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்லுங்கள், நல்ல விமர்சனங்களை எடுத்து எடுத்து சொல்லுங்கள். அதுக்கு நான் நான் உங்களுக்கு உங்களை நான் கையெடுத்து கும்பிட்றேன். இந்த மாதிரி அரைகுறையாக உடம்பு இருக்கிற துணியெல்லாம் காமிச்சு வீடியோ போட்டு காசு சம்பாதிக்காதீங்க. நான் தயவு செஞ்சு கேட்குறேன். எல்லா பெண்களுக்கும் நானும் பெண் தான், அந்த பெண்ணுங்கிற உணர்வால் நான் பேசுகிறேன். சரிங்களா? ஓகே மக்களே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.